அனைவருக்கும் வணக்கம்ங்க. 14/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. உழவு பழக்கம் இருக்கக்கூடிய 8 மாதம் சினை மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 2.5, சாயங்காலம் 2.5 கறந்துட்டே கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. உழவு பழக்கத்தோடு இருக்குதுங்க. உழவில் இடப்பக்கம் போகக்கூடிய மாடு. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கைங்கன்று போடும். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். கால் அணைக்காமல் பாலுக்கு கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. கன்று போட்டு ஒரு 25 நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து உழவுக்கு தேவைன்னா ஓட்டிக்கலாமுங்க. இப்போது சினை வந்து அதிகமானதுனால தான் அவங்க உழவுக்கு பயன்படுத்தலை. மற்றபடி உழவுக்கு தெளிவாக போயிட்டு இருந்த மாடு. நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்கக்கூடிய தெளிவான காங்கேய மாடுங்க. நேற்று இரவு நல்ல மழைப்பொழிவு இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான மாடுகள் வந்து காலையில் நேரம் நம்ம தண்ணி வைக்கிறது இல்லைங்க. வைக்கோல் வரக்கூலம் அல்லது சோளத்தட்டு போட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்து இது தண்ணீர் வைப்போங்க. தண்ணீரோட அளவு காலையில் நேரம் கொஞ்சம் குறைச்சி காட்டினோம்னா தண்ணி ஃபுல்லாக குடிச்சிக்குவோங்க. அதனால் கொஞ்சம் வாடலாக தெரியுதுங்க. மற்றபடி உடல் அமைப்பில் தெளிவான மாடு. ஈனக்கூடியது மூணாவது ஈத்து. காலை மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சினை 8 மாதம்ங்க. கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. பாலோட அளவீடு 2.5 2.5 கறக்குங்க. விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையுமே முழுமையாக கேளுங்க. பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னு தோணுதா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழிச்சு 2 நாள் கழிச்சு நீங்கள் காலதாமதமாக சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 15 நாள் ஆன ஒரு செவலை கிடாரி கண்ணுங்க. செவலை மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. தாய் மாடு தவறிடுச்சு, கண்ணுக்குட்டி மட்டும்தான் இருக்குதுங்க. உங்களிடம் கலப்பின மாடு இருக்குது, நாட்டு மாடு இருக்குது. ஒரு 3 to 4 மாதங்கள் வேலைக்கு ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு 3/4 லிட்டர் பால் ஊட்ட வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. நல்லா ஊட்டிக்குங்க. கண்ணு நல்ல டார்க் செவலையில் தெளிவான கண்ணாக வரும். வயது 10 to 15 நாட்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. விற்பனை விலை 6,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக பாதுகாப்பாக அனுப்பி கொடுக்குறோங்க. தெளிவான கிடாரி கண்ணுங்க. தாய்மார் நல்ல செவல மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 6,000 ரூபாய்ங்க. 10 to 15 நாள் ஆன செவலை கிடாரி கன்று. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல தெளிவான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. விலை 6,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலைச்சனில் ஒன்றரை ஒன்றரை கறந்துருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் நீத்துங்க. மாடு நல்ல பெருவட்டான மாடு, வெளார கொம்பு மாடுங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்காங்க. யாருக்கு வேணாலும் நம்பி கொடுக்கலாமுங்க. தெரிஞ்சவங்க கைப்பட கறந்த மாடுன்னு சொல்லி நம்மகிட்ட கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாம் நீத்து மாடு 9 மாதம் சினைங்க. பல்லு 6 பல்லுலேருந்து கடை பல்லுங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் ஒன்றொன்றரை கறந்துருக்குறாங்க. இப்போ ரெண்டாம் நீத்துங்க. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. காங்கேயத்தில் மாடுகளோட எண்ணிக்கை படிப்படியாக ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. ஈத்து மாடுகள் அதோட ரொம்ப குறையுதுங்க. கால் அணைக்காத மாடுகள்ங்கிறதும் வாரத்துக்கு ஒரு மாடு கன்று மாடு கொண்டு வர்றதே ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. உங்களுக்கு காங்கேய மாடு தேவைப்படுது, ஈத்து மாடு நல்ல கொம்பு தலையில் தெளிவான பெருவெட்டு மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காரி கன்று கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. காரி கன்று கிடாரி கன்று சுழி சுத்தமான கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. 8 to 9 மாதங்கள் வயது, காங்கேயத்தில் காரி கன்று கிடாரி கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நேற்று இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு மழை, அதாவது 1.5 உழவு அளவுக்கு மழை, நல்ல மழை இருந்ததுங்க. அதனால் காலையில் நேரம் எல்லா மாடுகளுமே வந்து இன்னும் தண்ணி காட்டலை. அதனால் கொஞ்சம் பார்வைக்கு வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி தெளிவான கிடாரி கன்றுங்க. விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கலாமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கு கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கோங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டு கொடுக்குறோங்க.
நல்ல கன்று, காரி கன்று, கிடாரி கன்று, 8 to 9 மாதங்கள் வயது, விலை 16,000. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 மாதங்களான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க, புறவி ஏத்தம், வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. 6 மாதம் தான் ஆகுதுங்க கண்ணுக்கு. ஆனால் உடலில் பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டநாடி உடம்புல திமிழில் தெளிவான கன்று. மேய்ச்சல் வருதுங்க. எல்லா பக்கமும் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. எல்லோரும் வந்து நரிப்பயிர் விதைக்கிறாங்க, சோளம் விதைக்கிறாங்க. அவங்கவுங்க தேவைக்கு என்னவோ அந்த மாதிரியான பயிரிடுறாங்க. உங்களுக்கு வந்து மேய்ச்சல் இருக்குது, இல்லை வந்து காங்கேயத்தில் கன்றுகள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. ஆனால் வாங்குகிற கன்று குவாலிட்டியான கன்னாக இருக்கணும்னா தாராளமாக வளர்க்கலாமுங்க இந்த கன்றை. விலை 16,000 ரூபாய்ங்க. தவிடு வந்து மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு வந்து ஒரு 200 கிராம் முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக நிலந்தவிடு, ஒரு 100 கிராம் நாட்டு சர்க்கரை, 20 கிராம் கல் போட்டு கொல கொலன்னு பிணைஞ்சு வச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் சாப்பிட்டு பழகிக்கும். நம்ம பக்குவத்துக்கு கன்று வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கொண்டு வந்துடலாமுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லை. நல்ல ஒரு குவாலிட்டியான திமிழ் அமைப்பில் தெளிவான கன்றுங்க. இது வரைக்கும் முகரை போடாமல் இருந்து இப்போ தான் முகர கயிறு போட்டிருக்குதுங்க. அந்த முகரை போட்டாலே புதுவிதமான உணர்வு ஒரு 2-3 நாளைக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் நார்மலாகிக்குங்க. தெளிவான கிடாரி கன்று விலை 16,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க புங்கனூர் குட்டை காளைங்க. பல்லு கடை முளைப்புங்க. மாடுகளுக்கு இனச்சேர்க்கைக்கு அருமையாக பயன்படுத்தலாமுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல பெரும் திமிழ், தெளிவான ஒரு புங்கனூர் குட்டை காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாய்ச்சல் மிரளி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. எங்கேயாவது புங்கனூர் மாடுகள் வச்சுருக்கிறீங்க, அதுக்கு ப்ரீடிங்க்கு காளை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரியான திமிழ் அமைப்பில் காளைகள் வந்து புங்கனூர் காளை வந்து அதிகமாக இல்லைங்க. நம்ம டீமே வருஷத்துக்கு ஒரு பதிவு ரெண்டு பதிவில் ஏதாவது காளைகள் கொண்டு வருவோம். ரொம்ப ஷார்ட் ப்ரீடுங்க, பெருவெட்டு காளை கிடையாதுங்க. மொத்தமாகவே திமிழோடு சேர்த்தியே காளை வந்து ஒரு 3 அடி அந்த மாதிரி தான் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. புங்கனூர் குட்டை காளை, பல்லு கடைமுளைப்பு, இனவிருத்தி பயன்பாட்டுக்கு ஏற்ற தெளிவான காளை. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் ஆப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பால் பல்ல ஒரு பல் போட்டிருக்குதுங்க. 7 மாத சினைங்க. நல்ல பெருவெட்டான ஒரு கிர்கிடாரிங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, சினையும் 7 மாதம் உறுதி பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. அதாவது பக்குவம் பண்ணும் பட்சத்தில் கண்டிப்பாக ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பிடிக்கிறது யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை வைக்கோலை வந்து மாட்டுக்கு போடுற வைக்கோலை கையில் பந்து மாதிரி சுருட்டிங்க. மாட்டுக்கு டியூப் போட்டு தண்ணியை மேலே பிடிச்சி விட்டுட்டு வைக்கோலை வந்து நல்லா வந்து தேய்ச்சி கழுவுனிங்கன்னா அந்த கூச்சம் போயிடுங்க. அதுக்கப்புறம் கன்று போடுது அப்படின்னா கன்று போட்டதுக்கப்புறம் கண்ணை ஊட்ட விட்டுக்கிட்டு 4 காம்பு அப்படியே அடிச்சு விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னம்னா ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா 4 வேளையில் 2 வேளை கண்ணை ஊட்ட விட்டு அடிக்கணும். அதுக்கப்புறம் கண்ணை கொஞ்சம் லேசாக இழுத்து பிடிச்சிட்டு அப்படியே அடிக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து கண்ணை முன்னாடி பிடிச்சி கட்டிட்டு மாடுக்கு நக்கிற மாதிரி விட்டுட்டு கறக்கணுங்க. காம்பை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம கறந்து பழகும்போது ஒரு வாரத்தில் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே தெளிவாக கறக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடலாமுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். ஒரு பல் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. கிர் கிடாரி, தலையீத்து, 7 மாத செனை, சுழி சுத்தம். விற்பனை விலை 52,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. ரெண்டாம் நீத்து காராம்பசு மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு 20 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. மடியில் வெள்ளை மறை இருக்குதுங்க. மற்றபடி காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. தெளிவான ரெண்டாம் நீத்து மாடு, காராம்பசு மாடு. கன்று வந்து காரி கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். பாலோட அளவீடு காலையில் 2.5 வரைக்கும் வருங்க. சாயங்காலம் 2 லிட்டர் பால் தெளிவாக கறக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். ரெண்டாம் நீத்தில் மாடு தேவைப்படுது, காராம்பசு மாடு தேவைப்படுது. காராம்பசு காரி கன்று கிடாரி கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல கறவை வரக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கண்ணுங்க. பால் ஊற்றும் போது கன்றுக்குட்டி குறைஞ்சபட்சம் 12 ரூபா, அதிகபட்சம் 5 ரூபாய்க்கு விற்குங்க. மாடு சந்தை மதிப்பாக 30 ரூபாய்க்கு மேலே 35 ரூபா வரைக்கும் விற்குங்க. எந்த இடத்துலையும் நஷ்டம் போகாதுங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கண்ணோட ரெண்டாம் நீத்தில் கடைப்பல் வந்து இப்போ தான் மேலே வருதுங்க. இளம் மாடு உங்களுக்கு வேணும்னா வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. நன்றிங்க.